அப்ப மகனோட அப்பா நல்லா பெர்ஃபார்ம் பண்றாரு.
அது நாசமா போகுது.
இப்ப நீ
விற்கலாட்டு காய்ப்பீங்க.
அப்படிலாம் கிடையாது.
மொத்தத்தில் நீங்க எப்படியும் குடிக்காரன் சொம்பு தான் செய்வீங்க. பூச்சி மருந்து கடையில இருக்குது, வாங்கி குடிக்க வேண்டியதுதானே. அதே வாங்கி குடிக்காம இருக்கிறிய.
அப்ப நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, எல்லா ஊர்லயும் இப்படிப்பட்டவங்க இருக்கதான் செய்யறாங்க.
ம் இருக்கதான் செய்யறாங்க.
என்ன நறுக்கணும்.
ம் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய செய்திகள். இஸ்ரேலில் 60 பேர் விமான தாக்குதல், 60 போர் விமானங்கள் தாக்குதல். சாரி, காலை டெக்னிக்கல் ஃபால்ட்.
பத்திரம் பதிய கழிவறையில் லஞ்சம் வாங்கிய சார் பதிவாளர். அவர் அடிக்கடி பாத்ரூம் போவாராம். சரி, ஒரு யூரின் போறாரு போல இருக்குன்னு எல்லாம் நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அங்க பார்த்தா தலைவர் உள்ள போய் பாத்ரூம் உள்ள போயிட்டு லஞ்சம் வாங்கிட்டு வந்துருக்காரு.
என்ன பரவாயில்ல.
ஆமா, புதுச்சேரி தங்கம் விலை சவரனுக்கு 440 ரூபா குறைவு.
நீங்க சொன்ன நிலைச்ச இந்த சரிவு ஏதோ பெரிய சரிவு மாதிரி அம்புரியெல்லாம் போட்டு தங்கம் ஏதோ அகல பதாளத்துக்கு போற மாதிரி போட்டிருக்கான் பாருங்க.
ம் குறையுதுன்னா நாளைக்கு நாளைக்கு ஏத்த போறாங்கன்னு அர்த்தம்.
பிக்காளி பயக்க. ஆனா இங்க பாருங்கண்ணே, கடையநல்லூர் அருகே பரபரப்பு. அரசு பஸ்ஸில் அச்சு முறிந்து சாலையில் ஓடிய சக்கரங்கள். 2 சக்கர சென்று
ஆமா ஆமா.
5 மாணவர்கள் படுகாயம். பரவாயில்ல, உயிர் சேதம் இல்லை.
சென்னை வேளச்சேரியில் காவல் நிலைய 3வது மாடியிலிருந்து குதித்து தப்ப முயன்றவர் கவலைக்கிடம்.
அவருக்கு அங்கிருந்து தப்பு முயன்றார்.
அது தப்பு பண்ணிட்டு மாட்டிருப்பாரு. 3ஆம் மாடியிலிருந்து குதிச்சுட்டாரு.
பரவாயில்ல.
எப்படியாவது தப்பித்து ஓடி விடு அப்படின்னு.
விதவை பெண்ணுடன் பழகிய வாலிபருக்கு முட்டை எடுத்து சித்திரவதை. 11 பேர் கும்பலுக்கு வலைவீச்சு. கோண்டால் நடந்திருக்கு.
எந்த ஊரு?
கோண்டா, கோண்டா, உத்தரப்பிரதேச மாநிலம்.
குவண்டா. கோண்டான்னு எது? உத்தரப்பிரதேஷ். அப்படி சொல்லு. நானும் கன்னியாகுமரியில கோண்டாங்க இருக்கு கோண்டாங்கன்னு யோசிக்கிறேன்.
அருமனை அருகே பயங்கரம்.
ம்.
இரவில் பஸ்ஸுக்காக காத்திருந்த போது காரில் அழைத்து சென்று பெண்ணை பலாத்காரம் செய்த பள்ளி தோழன் நீதி கேட்டு சென்ற போது செருப்பு கம்பால் தாக்கிய கொடூரம்.
கூட படிச்ச பையன் லிப்ட் தாரான்னு ஏறி போவியா நீ? கஞ்சா மெத்தப்பட்டன் போதைப் பொருட்களுடன் 3 வாலிபர்கள் கைது.
இந்த ஊர்ல
களியல் திற்பரப்பு. கனரக வாகனங்களில் அதிக வெளிச்சம், இருசக்கர வாகன ஓட்டுநர்கள் அவதி.
ஆமா நிறைய வெள்ளைலாம் போட்டு வராங்க. நத்திக்கெல்லாம் ஒருத்தர் ரோட்ல வந்தான். உண்மையிலே எனக்கு கண்ணே தெரியல. நான் ஒரு ஒதுங்கி நின்று ரோட்டை விட்டு இறங்கி நின்று தான் வந்தேன். ஒரு படத்துல கவுண்டவுன் சொன்ன மாதிரி நிறைய ஊருக்குள்ள வரவே தப்பு, இதுல ஊழைட்டு வேற வருதுன்ற மாதிரி லைட்டு போட்டு வரானுங்க நம்ம எதிரில்.
அதுவும் நம்ம எதிரில். தாய் மகளுக்கு கொலை மிரட்டல், வாலிபர் மீண்டும் சிறையில் அடைப்பு.
எந்த ஊர்ல?
தக்கலை.
நம்ம மாவட்டம் தான். சும்மா வேற.
வெளியூர்லாம் போற மாட்டோம். நம்ம ஊர்ல அந்த மாதிரி ஆளுகள் இருக்கு. ரூபா 14.30 லட்சம் மோசடி, கோவை தம்பதியினர் தப்பினர்.
எந்த ஊர் நடந்திருக்கு?
அதான் கோவைன்னு சொன்னோம்ல.
ஓ சாரி.
ஆனா கோவையில் நடக்கல. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பெரியார் நகரை சேர்ந்தவர்
அதாவது தம்பதியருக்கு கோவை.
ஆமா ஆமா.
ஓய்வு பெற்ற இன்ஜினியர் வீட்டில் 6 பவுன் நகை திருட்டு. கதவை உடைத்து மர்ம ஆசாமி. தஞ்சையில் நெகிழ்ச்சி சம்பவம். இறந்த தாய்க்கு இறுதி சடங்கு செய்த வயதான தம்பதி.
தாய் இல்லையே, நாய்.
சரிண்ணே, நம்ம தமிழுக்கு இல்ல இல்ல, இது கரெக்டா வந்துடும்.
அந்த புக்கை நீ இன்னும் படிக்கல.
மகனுக்கு நிச்சயித்த பெண்ணை மணந்தவர் மீது வழக்கு. முதல் மனைவி புகாரின் பேரில் போலீஸ் நடவடிக்கை. லக்னோவில் நடந்திருக்கு.
நானும் ஏன்டா கல்யாணம் ஆகாத வழக்கு போடுறாங்கன்னு பார்த்தேன். அது எப்படி மகனுக்கு நிச்சயம் பண்ணத அந்த பிள்ளை எப்படி ஒத்துக்கும் கல்யாணம் கட்டுறதுக்கு?
அதாவது பார்த்த உடனே மாமா வந்து கிளாரிட்டியா இருந்திருப்பாரு.
மகனோட மாமா கொஞ்சம் பாலிஷா இருந்திருக்காரு.
கிளாமர் அந்த மண்டை இருக்குல்ல, அது மாதிரி பாலிஷா இருந்திருக்கும்.
எந்த மாதிரி மண்டை இல்ல, இது பாவமே பாவம், இது அதுக்கு சரிப்பட்டு வராது. களியக்காவிளை மது போதையில் ஆட்டோக்கள் இயக்கம், நடவடிக்கை எடுக்க வற்புறுத்தல். டிரைவருக்கு திடீர் உடல்நிலை குறைவு, பயணிகளுடன் சென்ற பஸ் நடுவழியில் நிறுத்தம். பத்துகாணியில்.
நல்லவாழ அவரு சேவா நிப்பாட்டி எல்லாத்தையும் காப்பாத்திருக்காரு.
ஆமா. நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட இலவச கட்டண கழிப்பிடங்கள், இலவச கழிப்பிடங்களில் மது பிரியர்கள் புகலிடமாக இலவச கழிப்பிடங்கள்.
உங்க ஆள்
அவங்க எங்கதான் போவாங்க அப்புறம் சொல்லுங்க?
நீங்க அப்படியே சொம்பு தான் தூக்குவீங்க.
சொம்பு தூக்கிறதுக்கு இல்ல, மூடிடுங்க, சுத்தமா மூடிடுங்க. நீங்க வித்தீங்கன்னா நாங்க எங்க போய் வாங்கி குடிப்போம்?
இப்படியே சொல்லுங்க.
ஐயா நான் என்ன கேக்குறேன், நீங்க விக்கிறீங்க, வித்தாதான் நாங்க வாங்க முடியும்.
இது விற்கலாட்டு காய்ப்பீங்க.
இப்ப நீங்க அப்படிலாம் கிடையாது, அதையும் தடுக்கணும்.
சும்மா விட்டுட்டு
சும்மா உடந்துட்டு இப்போ
பூச்சி மருந்தும் கடையில விற்குது, வாங்கி குடிக்க வேண்டியதுன்னு அது வாங்கி குடிக்கிற, அது விற்க
ஐயா எல்லாரும் காய்க்க மாட்டாங்க, வீட்டுக்கு தெரியாம குடிக்கிறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. இப்போ நாகர்கோயில ஒருத்தன் ஒரு குவார்டர் வாங்குறான், அவன் எங்க போய் குடிப்பான்?
இல்ல.
கொட்டாரம் கொண்டதான் குடிப்பான்.
சரி, அது இல்ல, மொத்தத்துல நீங்க எப்படியும் குடிக்காரன் சொம்பு தூக்கான்னு செய்வீங்க.
கிடையவே கிடையாது. நான் சொல்ல நிப்பாட்டுங்கிறேன், சுத்தமா டோட்டலா நிப்பாட்டிருங்க, வேண்டாம்.
ஆமா, நான் நீங்க உங்க கருத்து தான் நானும் வரேன். பூச்சி மருந்து கடையில தான் இருக்குது, வாங்கி குடிக்க வேண்டியதுதானே, அதே வாங்கி குடிக்காம இருக்கிற.
அது குடிச்சா உடனடியே செத்துருவோம்ல, அதுல சுகம் கிடைக்காதுல்ல.
அப்ப இது மட்டும் குடோன்ல பதுக்கி வைத்திருந்த 6 டன் பிளாஸ்டிக் பொருட்கள் பறிமுதல்.
இது சுகம் கிடைக்கும்,
பரவாயில்ல, இன்னைக்குதான் பதுக்குன இடத்துக்கே போயிருக்காங்க. இவ்வளவு நாளும் இந்த கடை கடையா சுத்தி பாவம் இந்த வியாபாரிகளுக்கு ஃபைன் போட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு குடோனுக்கு போயிருக்காங்க. என்ன அப்படியே ஃபேக்டரிக்கும் போய் அதை ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
பார்வதிபுரத்தில் செல்போன் கடையில் பயங்கர தீ.
ஆமா, இனிமே பாஸ்போர்ட் பெறணும்னா மாப்பிள்ளை கையெழுத்து வேண்டாம், பொண்டாட்டியே அப்ளை பண்ணி அவளே வெளிநாட்டுக்கு தனியா போயிடலாம். சும்மா வாயாம இவன்கிட்ட போய் கையெழுத்து கேட்டா போட மாட்டேங்கிறான்.
பிளஸ் 2 மாணவிக்கு பாலியல் தொல்லை, தாயின் இரண்டாவது கணவர் கைது. வில்லுக்குறி அருகே. கோழிக்கோடு அருகே பள்ளி மாணவியை பலாத்காரம் செய்ய முயற்சி.
வாலிபர் கைது.
நாகர்கோவில் தாம்பரம் இடையே இயங்கும் அந்தோதியா ரயில் 30 நாட்கள் திருநெல்வேலியுடன் நிறுத்தம்.
பார்த்து எடுத்து போங்க. அந்த ரயிலுக்காண்டி போய் காவல் எடுக்காங்க.
வாடகைக்கு வீடு எடுத்து 17 வயது சிறுவனுடன் 32 வயது திருமணமான பெண் உல்லாசம். எப்படி ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
பையனுக்கு பிராக்டிஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ள இவங்க வந்து சிவபதியில கரடு பந்து மாதிரி போயிட்டாங்க. அவ்வளவுதான். பண்ணிட்டு
அதுக்காக வாடகை வீடு வேற எடுத்திருக்காங்க.
வாடகை வீடுனா லார்ஜ் அதுதான் அப்படி போட்டிருப்பாங்க.
இல்ல இல்ல, வாடகை சொந்தமா வாடகை வீடு தனியா எடுத்திருக்காங்க. மலையாள சினிமாவில் பணிபுரிய போதைப் பொருள் பயன்படுத்த மாட்டேன் என்று உறுதிமொழி எடுக்க வேண்டும். உறுதிமொழி எடுத்து எழுதி கொடுக்க வேண்டும். தயாரிப்பாளர் சங்கம் அதிரடி.
ஓ சூப்பர். சத்தியமா இதுக்கு நான் வந்து ரொம்ப ஓகே குட்.
வெள்ளை மாளிகைக்கு வரும்படி அழைத்த ட்ரம்ப் அழைப்பை நிராகரித்தது ஏன்? பிரதமர் மோடி விளக்கம்.
நாங்க என்ன சோத்துக்கலாம்லாம் இருக்கோம். நீங்க கூட்டம் பாகிஸ்தான்காரன் குடு குடுன்னு ஓடி வந்து சாப்பிட்டா நாங்க என்ன சோத்துக்கலாம்லாம் இருக்கோம்.
ஆமா.
அவன்கிட்ட சோத்துக்கு இல்ல வந்திருக்கான்.
ம்.
சுசீந்திரம் அருகே தீயில் கருகிய பெண் பலி. கேரளாவில் பரபரப்பு.
ம்.
வாலிபருடன் பேசியதை கண்டித்ததால் பெண் தூக்கு போட்டு தற்கொலை. வாலிபர் தூக்கு போட்டு தற்கொலை.
ம்.
கருங்கல் அருகே.
ம்.
டெய்லி கண்டிப்பா ஒரு சாவு நியூஸ் இருக்கு. புது வீடு கட்டியதால் ஏற்பட்ட கடன் தொல்லையால் போலீஸ் ஏட்டுவின் மனைவி விஷம் குடித்து தற்கொலை.
ம்.
பூதபாண்டி அருகே பரிதாபம். வீட்டின் பின்புறம் தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்த 6 வயது சிறுமியை கவ்வி சென்ற சிறுத்தை.
கபி சென்ற சிறுத்தை.
தாயின் கண்முன்னே நடந்த பயங்கரம்.
எந்த ஊர்ல?
வால்பாறை.
கேரளா. முட்டம் கடலில் தொழிலுக்கு சென்ற மீனவர் பலி.
கடலூர் அருகே நெஞ்சை வறுக்கும் சம்பவம். பாலியல் பலாத்காரம் செய்து 3 வயது சிறுமி அடித்து கொலை.
உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையில.
விரிச்சையில் ஈடுபட்ட தாய்மாமன் கைது.
அது எந்த நோமனா இருக்கட்டுமே, அந்த 3 வயசு குழந்தைக்கு என்னையா தெரியும்?
வெளிநாட்டு செய்திகள் பார்ப்போமா? உக்ரைனுக்கு ஆதரவாக செயல்பட்டவருக்கு 22 ஆண்டுகள் சிறை. ரஷ்ய ராணுவ கோர்ட் அதிரடி தீர்ப்பு.
அது ரெடி.
கிரீஸ் நாட்டில சட்டவிரோதமாக நுழைய முயன்ற 600 அதிகாரிகள் கைது.
600 அகதிகள்.
சாரி, அகதிகள். Sorry, technical fault.
சரி, முதல்ல இருந்து
கிரீஸ் நாட்டில் சட்டவிரோதமாக நுழைய முயன்ற 600 அதிகாரிகள் கைது.
திருப்பியும் அதிகாரிகள் தான் படிக்கிற அகதிகள்.
சாரி இருக்கட்டும், அது அப்படியே இருந்து கொண்டு.
ஐயோ.
ஒரே நாளில் 74 சீன போர் விமானங்கள் பறந்ததால் பரபரப்பு தைவான் எல்லையில். இங்கிலாந்துல 10 பெண்களை பலாத்காரம் செய்த ஒரு சீன வாலிபருக்கு ஆயுள் தண்டனை.
அப்ப நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, எல்லா ஊர்லயும் இப்படிப்பட்டவங்க இருக்கதான் செய்யறாங்க.
இருக்கதான் செய்யறாங்க.
என்ன நறுக்கம்.
ஆயுத கும்பல் தாக்கியதில் 34 ராணுவ வீரர்கள் பலி. ஆஸ்திரேலியாவில முன்னாள் மாணவருடன் உல்லாசம். ஆசிரியை பணியிடை நீக்கம். மேற்கு வங்காளத்தில் சோகம். திருமணத்திற்கு சென்று திரும்பிய 9 பேர் விபத்தில் சாவு. சொகுசு காரில் லாரியுடன் மோதி நொறுங்கியது.
ஐயோ பாவம்.
கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணியிருப்பான்.
போர் நிறுத்தத்துக்கு நாங்கள் தான் அழைப்பு விடுத்தோம். இன்னும் பார்சல் வரல, ஞாபகம்.
ஆமா, ஒருத்தர் கூட போடல. யாராவது பெரிய மனசு பண்ணி போடுங்க. இதுக்கு மேலே எங்களால கத்த முடியாது, ப்ளீஸ்.
இதுக்காகவாவது போடுங்க ஐயா.
சரி, ஓகே, பாய்.
பாய்.